பிரதமர் மோடி அரசுக்கு எதிராக தமிழ்நாடு தொடங்கிய போராட்டம் என்பது இப்போது ஒவ்வொரு மாநிலத்திலும் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தெலங்கானா மாநிலத்தினுடைய சட்டமன்றம் கூடி பாஜக அரசுக்கு எதிராக, மோடி அரசுக்கு எதிராக மிக முக்கியமான ஒரு தீர்மானம் தமிழ்நாட்டினுடைய ஸ்டைலில் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே எதற்காக 7 மாநில முதலமைச்சர்கள் கூடி இங்க பேசினாங்களோ அந்த டீலிமிட்டேஷன் தொடர்பாக மாநில சட்டமன்றம் கண்டன தீர்மானம் இயற்றி ஒருமனதாக நிறைவேற்றியிருக்கிறது. அந்த மாநிலத்தில் பாஜகவை மட்டும் தனியாக நிறுத்திவிட்டு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே புள்ளியில் இணைந்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு பற்ற வைத்த நெருப்பு என்பது இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவ தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் தென்னிந்திய மாநிலங்கள், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலேயே இப்போது மிகப்பெரிய பேசுபொருள் வடகிழக்கு, அதே போல இந்த பக்கம் மேற்கு அப்படின்னு எல்லா பக்கத்திலிருந்தும் கூக்குரல்கள் எழ தொடங்கி இருக்கிறது. இது மிகப்பெரிய மூமெண்ட்டாக, பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக மாறப்போகிறதா? என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஒரு மாநிலமே முழுக்க முழுக்க இணைந்து கண்டனம் தெரிவிக்கிறது என்றால் உள்ள நடந்தது என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டீலிமிட்டேஷன், அதாவது எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் ஏற்கனவே மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சரியாக செய்தார்களோ அவர்களுக்கு எண்ணிக்கையை குறைக்கணும், எம்பி எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் டீலிமிட்டேஷன் நகர்கிறது. இது இந்தியா முழுக்க நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கூட்டம் கூப்பிட்டிருந்தாரு. 4 முதலமைச்சர்கள் உட்கார்ந்தாங்க, 2 துணை முதலமைச்சர்கள் உட்கார்ந்தாங்க. பல மாநிலங்களிலிருந்து எல்லா கட்சிகளும் வந்திருந்தார்கள் பாஜகவை தவிர அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதுதான் ரொம்ப முக்கியமான பேசுபொருள். நம்ம நினைச்சா தமிழ்நாடு மாடலை இப்போ ஒவ்வொரு மாநிலங்களும் ஃபாலோ பண்ண தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இப்போ தெலுங்கானால சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கிறது. நம்ம செய்தியை பார்ப்போம். இந்த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கு. Telangana assembly passes resolution urging centre take up delimitation after extensive consultations அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. தெலுங்கானாவினுடைய சட்டமன்றம் ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. தீர்மானத்தை முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். மத்திய அரசு, பாஜக அரசு உடனடியாக டீலிமிட்டேஷன் எடுப்பதற்கு பதிலாக எல்லா மாநிலங்களும் யார் யாரெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களோட உரையாடல் நிகழ்த்த வேண்டும். கன்சல்டேஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த ப்ராசஸையே தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வலியுறுத்தலோடு ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னொன்றும் தமிழ்நாடு மாடலில் இன்றைக்கு சட்டமன்றத்துக்குள்ளேயே முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்கிறார். நம்ம முதல்ல என்ன பண்ணோம், டீலிமிட்டேஷனுக்கு எல்லா மாநில முதலமைச்சர்களும் கூப்பிடுறது, JAC joint action committee கூட்டணும் இல்லையா? அதுக்கு முன்பாக என்ன செய்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட, பதிவு செய்யப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட இல்லை பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் கிட்டத்தட்ட 53 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதுபோல சில இயக்கங்களுக்கும் ஒரு 10க்கும் மேற்பட்ட இயக்கங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதை கூட்டினாங்க இல்லைங்களா? அதில் நம்ம பார்க்க வேண்டியது பாஜக வரல. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிவி அவர்கள் ஆளை அனுப்பியிருந்தார். தமிழ் மாநில காங்கிரஸ் வரல, சீமான் அவர்கள் வரல. ஸோ இந்த 3 பேரை தவிர மீதி அத்தனை பேரும் அன்றைக்கு ஒரே புள்ளியில் இணைந்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுக குறிப்பாக திரு டி ஜெயக்குமார் அவர்கள் போறாரு. போயிட்டு முதல்வருடைய அந்த ரெசல்யூஷனை வரவேற்றுட்டு அதில் அடிஷ்னல் பாயிண்டாக அவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதை திமுக அரசு முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டு அந்த திருத்தத்தோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதப்ப பிஜேபியை தவிர அத்தனை பேரும் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாங்க இல்லையா? இதே போல அங்கே துணை முதலமைச்சர் அவர்கள் தலைமையில், அதே போல மூத்த தலைவர் அவங்க கட்சியினுடைய தெலுங்கானா அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் 2 பேரை போட்டு அவங்க தலைமையில் ஒரு குழு ஆரம்பித்து அனைத்து கட்சிகளும் ஒரே புள்ளியில் வர வேண்டும், தெலுங்கானா மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படின்னு இந்த ஃபார்மேட்டை அங்கே எடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக அதை நோக்கி தான் நகரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தெலுங்கானா முதலமைச்சருடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தென்னிந்தியா மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் இப்போ இருக்கக்கூடிய 24% 19% குறையும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இங்கே பாப்புலேஷன் என்பதை கையில் எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியா நிராகரிக்கப்படும் என்பதை தாண்டி தென்னிந்தியாவினுடைய அதிகாரம் பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டை அவர் ரைஸ் பண்றாரு. இப்போ அந்த ரெசல்யூஷன் முதலமைச்சர் கொண்டு வந்த தனி தீர்மானம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். கவர்மெண்ட் ரெசல்யூஷன், அதாவது அரசு தீர்மானம். This house expresses its deep concern on the manner in which the impending delimitation exercise is being planned without any transparent consultations with the stakeholders. ரொம்ப முக்கியமானது. இந்த சட்டமன்றம் மிக தங்களுடைய கன்சர்னை வெளிப்படுத்துகிறது. எங்களுடைய கவலையை நாங்கள் இந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறோம். ஆளக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய அரசு டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரை என்கிற பிரச்சனையை எந்த விதமான திட்டமிடுதல்களும் இல்லாமல் யார் யாரெல்லாம் தேர்தலில் பங்கு கொள்கிறார்களோ, ஜனநாயகத்தில் பங்கு கொள்கிறார்களோ அவர்கள் யாரோடும் எந்த விதமான உரையாடலையும் நிகழ்த்தாமல் அவர்கள் இதை நோக்கி நகர்த்துகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது வெளிப்படைத்தன்மையற்ற இந்த விஷயத்தை இந்த மாநில சட்டமன்றம் வன்மையாக அதற்கு மீதான கரிசனத்தை, கவலையை வெளிப்படுத்துகிறது. The House urges that any delimitation exercise should be carried out transparently and after extensive consultation with all state governments, all political parties and all stakeholders. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகள், இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட எல்லா அரசியல் கட்சிகள், வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் வரைக்கும் நீங்கள் கருத்து கேட்கணும், பொது கருத்து கணிப்பு. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு வரீங்க. இப்போ பல அமைப்புகள் இருக்குது, ஏடிஆர் போன்ற அமைப்புகள், அவங்க வெளிப்படைத்தன்மைக்காகவே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. குறிப்பாக எலக்டோரல் பாண்ட் ஆகட்டும், இவிஎம்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாக்குச்சீட்டு 100% எண்ணணும் அப்படின்னு பல வழக்குகளை அவங்க தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ் ஆகட்டும், இப்படி பல அமைப்புகள் இவங்கெல்லாம் இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட நீங்கள் கருத்து கேட்கணும். முன்னாள் இந்நாள் தேர்தல் அதிகாரிகள் இருப்பாங்க, மக்கள் இருப்பாங்க, சாமானிய மக்கள், இதுக்கெல்லாம் ஓப்பன்னஸோடு நீங்கள் வரணும் அப்படிங்கிறத இந்த சட்டமன்றம் வலியுறுத்துகிறது. எந்தெந்த மாநிலங்கள் பாப்புலேஷன் கண்ட்ரோலை, மக்கள் தொகை கட்டுப்பாட்டை மிக மத்திய அரசு கொண்டு வந்து அழுத்தம் கொடுத்து நகர்த்திய மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் மிகச் சிறப்பாக செயல்படுத்தினார்களோ அவர்களுடைய மக்கள் தொகை என்பது இன்றைக்கு குறைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்களை தண்டிப்பது என்பது அரசு சொன்னதற்காக இந்த நாட்டுக்காக மக்கள் தொகை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிக தீவிரமாக அதை பர்ஃபெக்டாக பண்ணவங்களுக்கு பெனால்ட்டி கொடுப்பதைப் போல, அவர்களுக்கு தண்டனையைப் போல நீங்கள் அவர்களுடைய அதிகாரத்தை பிடுங்குவீர்கள் என்று சொன்னால் பாப்புலேஷன் என்பது சோல் யார்ட்ஸ்டிக்காக இருக்கக்கூடாது. தொகுதி மறுவரைக்கு மக்களவை, அதாவது மக்கள் தொகை என்பது மிக முக்கியமான ஒரு அளவுகோலாக, ஒற்றை அளவுகோலாக இருக்கக்கூடாது என இந்த அரங்கம், இந்த சட்டமன்றம் வலியுறுத்துகிறது. இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, 3 சட்ட திருத்தங்களை அவங்க குறிப்பிடுறாங்க. 42வது சட்ட திருத்தம், 84வது சட்ட திருத்தம், அதே போல் 87வது சட்ட திருத்தம் அப்படிங்கிற 3 சட்ட திருத்தங்களையும் தெலங்கானாவினுடைய சட்டமன்றம் குறிப்பிட்டுட்டு இந்த அமெண்ட்மெண்ட்ஸ், சட்ட திருத்தங்கள் எல்லாம் national population stabilisation are yet to be achieved. நமக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு, இன்றைக்கு வரைக்கும் நம்ம பாப்புலேஷனை குறைக்கணும் அப்படிங்கிறத மத்திய அரசு கொண்டு வந்தது, பல மாநிலங்கள் செய்தார்கள். ஆனால் இந்தியா முழுக்க அது ஒரே சீரான தன்மைக்கு வந்துச்சானா இல்லை, இன்னும் ஸ்டெபிளைஸ் ஆகாமல் இருக்குங்கிறத தான் நமக்கு உணர்த்துகிறது. அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். எதை அப்படின்னா, while continuing with the freeze on the number of parliamentary seats, taking state as a unit, redrawing the boundaries of parliamentary constituency can be taken up, duly argumenting the SC and ST seats as per the latest population, also providing the reservation for women. ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது டீலிமிட்டேஷன் கிடையாது. ஏற்கனவே இருக்கிற தொகுதிகளில் நாங்கள் கூட்ட போகிறோம், குறைக்க போகிறோம், இதுக்குள்ளேயே நீங்கள் வரக்கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில் பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பெண்களுக்குமான பிரதிநிதித்துவம், இந்த 33% ரிசர்வேஷன் எல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, திடீர்னு பெண்களின் மீது அக்கறை கொண்டவர்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படின்லாம், இதெல்லாம் நீங்கள் லேட்டஸ்ட் அவைலபிள் டேட்டா வச்சு இல்லை புதிய சென்சஸ் எடுத்தோ அந்த டேட்டாவை வச்சு நீங்கள் அந்த பிரதிநிதித்துவத்தை இருக்கிறதுல உறுதிப்படுத்துங்க. மற்றது ஏற்கனவே 25 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் கொடுத்தாங்க இல்லைங்களா, மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களோ, அதே போல் மறைந்த திரு வாஜ்பாய் அவர்களோ, இவங்க 2 பேர் முன்னாள் பிரதமர்கள் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஃப்ரீசிங்கை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெலுங்கானாவினுடைய சட்டமன்றம் வலியுறுத்தி இருக்கிறது. அப்போ இது ரொம்ப முக்கியமானது. இதை விட அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, எங்களை நீங்கள் தொடர்ந்து வஞ்சித்திருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நமக்கு ஞாபகம் இருக்கும், காங்கிரஸ் ஆட்சி கிட்டத்தட்ட UPA 2 அது முடியக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மாநிலத்தை பிரித்து அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது. தெலங்கானா என்பது உதயமானது. அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்றங்கள், நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகள், அதுக்கு ஈக்குவலண்ட்டான மாநிலங்களவை தொகுதி, இதெல்லாம் அப்போ பிரிக்கப்படும் பொழுது சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம், பவுண்டரிஸ் பார்டர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எண்ணிக்கையை உயர்த்துறோம் அப்படின்னு ரீஆர்கனைசேஷன் ஆக்டில் அப்போ அவங்க கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, ஸ்டேட் அசம்பிளியில் இப்போ இருக்கக்கூடிய 119 என்பதை 153ஆக உயர்த்த வேண்டும் எம்எல்ஏ சீட்டுகளை அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். லேட்டஸ்ட் சென்சஸை வச்சு 2014 சொல்லப்பட்டது அதுதான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும் பொழுது உடனடியாக இதில் தலையிட்டு இதை உயர்த்துவதற்கான வேலைகளை இப்போது இருக்கக்கூடிய மத்திய பாஜக அரசு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் தன்னுடைய தீர்மானத்தில் பேசியிருக்காங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, பாஜக இது தனக்கு தேவைப்படுற இடத்துல எப்படி செய்யுது, தேவைப்படாத இடத்துல எப்படி செய்யுது அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர் வெளிப்படையாகவே இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக பாஜக அரசு எப்படி மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசு டபுள் ஸ்டாண்டர்ட்ஸாக, அதாவது அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடை ரொம்ப வெளிப்படையாக இன்னைக்கு இதில் வெளிப்பட்டிருக்கு. யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்றாங்க, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படிலாம் வராது வராதுங்கிறாங்களே தவிர நாடாளுமன்றத்துக்குள்ள அந்த உறுதியை கொடுப்பதோ இல்லை அதற்கான ஒரு கன்சல்டேஷன் ப்ராசஸுக்கு கூப்பிடுறதோ இது எதையுமே பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் குறிப்பிடுகிறார். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயமும் கூட பேசுபொருளாக இன்னைக்கு அவையில் விவாதிக்கப்பட்டது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆந்திராவுக்கு தெலுங்கானா ரெண்டுத்தையும் பிரிச்சாச்சு, எங்களுடைய சீட்ஸை ஏற்றணும், சென்சஸ் எடுத்துட்டு ஏற்றுறோங்கிற மாதிரி நீங்கள் அப்போ சொன்னீங்க. ஏன்னா இருந்த இதை அப்போ அப்படியே பிரிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ ஆனால் தொகுதி மறுவரையறை நீங்கள் 2014 நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, அவங்க முடிகிற நேரத்தில் செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்ட பிறகு 10 ஆண்டுகள் முடிஞ்சு 11வது ஆண்டு ஆயிடுச்சு. நீங்கள் பண்ண முடியல அப்படின்னு ஒரு காரணத்தை கேட்டால் சொல்கிறீங்க, இன்னும் பண்ணலங்க, இன்னும் சென்சஸ் எடுக்கல, ப்ராக்ரஸ் இருக்குது, டைம் எடுக்குங்கிறீங்க. ஆனால் இதுக்கு நடுவில் 2 ஸ்டேட்டில் நீங்கள் தொகுதிகளை மறுசீரமைத்து எண்ணிக்கையை கூட்டி உங்களுக்கு தேவைங்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. யாருக்குமே செய்யலைன்னா பரவாயில்ல. ஒன்று ஜம்மு காஷ்மீர், அதை நீங்கள் மூன்றாக பிரிச்சிங்க, யூனியன் டெரிட்டரியாக மாற்றினீங்க, லடாக் ஒரு பக்கம் நகர்த்துனீங்க. இதுக்கப்புறம் ஒரு ரீஆர்கனைசேஷன் பண்ணி சட்டமன்றம், அங்கே கவர்னர் ஆட்சி இவ்வளோ நாள் இருந்து அதுக்கு பிறகு இப்போ ஒரு சட்டமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உமர் அப்துல்லா முதலமைச்சர் ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு அங்கே ரீஆர்கனைஸ் பண்ண முடியுது. இதே போல் சிக்கிமில் ஒரு ரீஆர்கனைசேஷன் நீங்கள் நடுவில் பண்ணுறீங்க, பண்ணிட்டு அதுக்கான தொகுதிகள் அப்படிங்கிறத மறுவரையறை பண்ணி டிக்ளேர் பண்ணி நீங்கள் அதனுடைய தேர்தலை உங்களால் நடத்துறீங்க அப்படின்னா, இப்போ பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிற இடத்தில், கருதுகிற மாநிலத்தில், கருதப்படுகிற சூழலில் தேவை என்றால் உங்களால் செய்ய முடியும் என்று சொன்னால், அதே நேரத்தில் அதே ஜீவோட அண்டுன்னு சேர்த்து தெலங்கானான்னு போட்டு கூட நீங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கலாமே, டீலிமிட்டேஷனுக்கு ஒரு குழுவை போட்டு அல்லது தொகுதி மறுவரைக்கான இந்த விஷயங்கள் அப்படிங்கிறத செய்யணும்னு நினைச்சிருந்தா பாஜக செஞ்சிருக்கலாம். ஆனால் இதற்கு முன்பாக ஆட்சி செய்த தெலுங்கானாவில் உங்களுக்கான ஹோல்டு இப்போதைக்கு இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரியும், போன எலெக்ஷனில் நம்ம ஆட்சியை பிடிக்க மாட்டோங்கிறது உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பாக இருந்த சந்திரசேகர் ராவ் அவர்கள் பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிரிய சமிதி, அது அப்போ தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியாக இருந்தது. இரண்டாவது பெரிய கட்சியாக இருந்த காலகட்டத்தில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் காங்கிரஸ் இருந்தது. மூன்றாவது நிலை மற்றவர்கள் இருக்கும்போது தான் நீங்கள் இங்கே பார்த்தீங்க. அப்போ இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இப்போ இன்னைய டேட்டுக்கு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கடந்த காலத்தில் எம்பியாக இருக்கும்போது அவர் நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கையை உயர்த்தி இருக்கிறார். எங்கள் மாநிலத்தில் நீங்கள் மறுவரையறை பண்ணி எங்களுடைய சீட்ஸை உறுதி பண்ணணும்னு அவர் பேசியிருக்காரு. நான் எம்பியாக இருந்தும் பேசிட்டேன், இன்னைக்கு முதலமைச்சராக இருந்தும் தீர்மானம் போடக்கூடிய நிலையில் இருக்கேன். ஆனால் பாஜக இதை செய்யலைங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த மாநிலத்துக்கு எதிராக அவர்களுடைய நிலைப்பாட்டை காட்டுகிறது. தென்னிந்தியாவுக்கு மீதான வட இந்திய அல்லது அங்க மையமாக ஒரு பவர் சென்டராக இருந்து கொண்டு இதை கட்டுப்படுத்துவது என்கிற அதனுடைய வெளிப்பாடு என்பதாகத்தான் இதை நாம் கருத வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்துறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விவகாரமாக இன்றைக்கு மாநிலம் முழுக்க மாறி இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தமிழ்நாட்டில் எப்படி ஒரே விஷயத்திற்காக ரெண்டு பேரும் கூடினார்களோ, திமுகவும் அதிமுகவும் களத்துக்கு வந்தார்களோ, அதே போல இன்றைக்கு அங்கே ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஊடகங்கள் இதை அங்கு விவாதமாக கட்டமைக்க தொடங்கி இருக்கிறார்கள். தெலுங்கானா டுடேங்கிற பத்திரிகை ஒரு விரிவான கட்டுரை எழுதியிருக்கு, நம்ம அதை பார்க்கலாம். Opinion delimitation another assault on India's federalism, இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவம் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு கொடுந்தாக்குதல் என்பதை போல ஒரு ஒப்பீனியன் பீஸ் அங்கே வந்து கீதார்த்தா பத்தாக் அப்படிங்கிறவருடைய ஒப்பீனியன் பீஸ் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. யார் யாருக்கு இழப்பு ஏற்பட போகிறது, தென்னிந்தியா எவ்வளவு ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணி பல விஷயங்களில் முன்னேறி போயிருக்கிறது, இன்றைக்கு அந்த முன்னேற்றங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உடைப்பதற்கான வேலையாக இது எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த விவாதம், அந்த ஒரு ஓப்பன் டிபேட்டை இன்றைக்கு தெலுங்கானாவிலும் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். பப்ளிக் நரேட்டிவ் மாற தொடங்கி இருக்கிறது. நமக்கு நினைவிருக்கும், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய கூட்டத்தில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் சொன்னார்கள், அடுத்த கூட்டம் செகண்ட் ஜேஏசியினுடைய கவுன்சில் கூட்டம் என்பது ஹைதராபாத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு அடுத்த கட்ட முன்னெடுப்பாக தான் பார்க்கணும். இது அடுத்து ஒவ்வொரு மாநிலமாக அடுத்தடுத்து சட்டமன்ற கூட்டத்தொடர் இதில் முடிஞ்சிருச்சு. கர்நாடகாவில் பட்ஜெட் செஷன் முடிஞ்சிருச்சு. முஸ்லீம் ரிசர்வேஷன் பில்லை கொண்டு வரும்போது பேப்பரெல்லாம் கழிச்சு ஸ்பீக்கர் மேலே போட்டுட்டு பிஜேபி எம்எல்ஏக்களை குண்டு கட்டாக தூக்கிட்டு போனாங்க. ஹனி ட்ராப் விவகாரம் வேறு அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. மேபி அடுத்தடுத்து அங்கே கர்நாடகா, பஞ்சாப், ஜார்க்கண்ட்ல இருந்து ஹேமந்த் சோரன் அவர்கள் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். இப்படியான மாநிலங்களுடைய சட்டமன்றங்கள் இதை பேச தொடங்கும் பொழுது கேரளா இவங்கெல்லாம் ஆட் ஆகும்போது அது இன்னும் அழுத்தமாக மாறும், ஒரு விவாதமாக மாறப்போகிறது. இவர்கள் இதுக்கப்புறம் இதை பார்லிமெண்ட்லேயும் ஒருங்கிணைந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வரும் நாட்களில் இவால்வ் ஆகும்னு பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸோட நம்மளும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.